இது எல்லாத்துலேயும் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், அந்த விருந்துகளில் எல்லா விதமான விருந்துக்கும், அதாவது நீங்கள் கல்யாண விருந்தாலும் சரி, அக்கிக்கா விருந்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்து விடுற விருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால் வீணாக்கக்கூடாது. விருந்தில் வந்து விரயம் வீணாக, பொருள்கள் நிறைய வீணாக போகுது. விருந்தில் என்ன செய்கிறாங்க, நிறைய வீணாக்கிடுறாங்க. கல்யாண விருந்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 பேருக்கு அழைச்சி 50 பேருடைய சாப்பாடு குப்பைத்தட்டில் கிடக்கும். அவ்வளவுக்கு பொருளை வந்து விரயம் பண்ணக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். பயனற்று போகிறதுக்கு பேர் தானே விரயம். பயன் இல்லாமல் போயிடுச்சுன்னா அது விரயம்னு பேர். யாருக்கா பயனுள்ளதாக இருந்தால் விரயம் கிடையாது. லட்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் அது வீண் விரயம் கிடையாது. நீங்கள் வந்து 10 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு 10 பேர் சாப்பாடை குப்பையில் கொட்டினீங்கன்னா அது விரயம், அது வீணாக்குறீங்க. யாருக்கும் பயன் இல்லாமல் போகிறதுக்கு பேர் தான் விரயம்ங்கிறது. அது வீண் விரயம் இல்லாமல் விருந்து நடத்தக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு விருந்துலையும் நம்ம சமைக்கிறோம், இதில் எந்த ஒரு பைசா வீணாயிடக்கூடாது, யாருக்கு பத்தாமல் போயிடக்கூடாது, வீணாக போயிடக்கூடாது. அது வீணாக்குறது என்பது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள்ங்கிற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், வீண் விரயம் பண்ணுறவங்கள அல்லாஹ் வர்ணிக்கிறான். வீணாக்குறதுங்கிறது அல்லாஹ் ஒரு பாக்கியம் தந்திருக்கிறான், ஒரு நேமத்தை அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை தந்திருக்கிறான். ஒவ்வொரு பருக்கையும் அது வந்து அல்லாஹ்வுடைய பாக்கியம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பாட்டுக்கு என்ன செய்கிறது, பெரும் அளவிலான உணவை கொண்டு போய் குப்பையில் கொட்டுறது என்பது வந்து அந்த அல்லாஹ் கொடுத்த அந்த ரிஸ்க்குக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை கிடையாது. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், இவனுக்கு ஏன் கொடுக்கணும்னு நினச்சி வேறு மாதிரி கொடுத்துட்டாலும் பாதிக்கப்பட்டுருவோம். அல்லாஹ் என்ன செய்கிறான், இவன் இந்த ரிசுக்குடைய முக்கியத்துவம் வழங்காமல் இருக்கிறான், வீணாக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மளை வறுமையில் கூட ஆக்கிடலாம். அல்லாஹ் கோவப்பட்டானா என்ன செய்வான், அப்படின்னு செய்வான்ல. இதில் அல்லாஹ் கோவப்பட்டான் என்று சொன்னால் மறுமையிலையும் கேள்வி கேட்பான், துன்யாவிலையும் கேட்டானா என்ன ஆகுறது, நமக்கு அதில் பார்த்து நம்ம போயிடுவோம். அதனால் வீண் விரயம் பண்ணால் பார்த்துக்கணும். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பொதுவாக சொல்கிறாங்க, அதாவது 3 விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு வெறுக்கிறேன். 3 விஷயம் இருக்குது, அதை செய்யவே செய்யாதீங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது 3 விஷயம் என்ன? இது புகாரில் 1471வது ஹதீஸ்லையும், 5975வது ஹதீஸையும், 6473வது ஹதீஸ்லையும், 7292வது ஹதீஸ்லையும், 2408வது, இவ்வளோ இடங்கள் 5 இடத்துல இந்த ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது புகாரியில். என்ன பதிவாக இருக்குன்னு கேட்டால், இன்னல்லாஹ கரிகளுக்கும் சலாதன், அல்லாஹ் வந்து உங்களிடத்துல 3 விஷயத்தை வெறுக்கிறான், 3 காரியத்தை செஞ்சே விடாதீங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன 3 விஷயம்னு கேட்டால், கீழ வக்கால், ஒன்றாவது கீழ வக்கால், அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிறது, இது மட்டும் கூடாது. எந்த ஆத்தன்னைக்கு எந்த சுனிதா மாதிரி பரப்பி விட்றாங்கல்ல, அந்த மாதிரி பரப்பி விட்டுறக்கூடாது. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் யார் சொன்னான், அவர் தான் சொன்னாரா, அது சரிதானான்னு ஆய்வு செஞ்சு சொல்லணுமே தவிர அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிற விஷயம் இருக்குது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அவன்கிட்ட யாருன்னு தெரியாது, ஆமாம் அப்படி தான் சொல்லப்படுகிறது, அப்படி தான் கூறப்படுகிறன்னு என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாமே, வாய்க்கு வந்து சொல்லிட வேண்டியது. என்னப்பா ஆதாரம், அப்படி தான் கூறப்படுகிறது, இது ஒரு ஆதாரமா? கூறப்படுதுன்னு கூறணுமே, யார் யார்கிட்ட கூறினா அப்படின்லாம் தெரிஞ்சால் தான் அந்த அந்த கூற்றை நம்ம எடுத்து சொல்லணும். அப்போ யார் சொன்னான்னு தெரியாமல், எப்போ சொன்னான்னு தெரியாமல் நம்ம அப்படி சொல்லப்படுது இப்படி சொல்லப்படுதுன்னு பேசுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த நவீன காலத்தில், இந்த வாட்ஸ்அப் யுகத்தில் இதுதான் வாட்ஸ்அப்பில் நடக்கிற வேலை தான் நடக்குது. வாட்ஸ்அப்பில் நடக்கிற பஞ்சாயத்து என்னது, எதாக இருந்தாலும் ஃபார்வர்டு தானே, ஒரு பட்டன் அமைக்குன்னா போயிடும், அவ்வளோதான். நம்ம பரப்புகிறோமே, எவன் சொன்னால் இது ஆதாரம் இருக்குதா, எவனோ நமக்கு அனுப்புகிறான். இப்போ எனக்கு இந்த சுனிதா அனுப்புனாங்க, அனுப்புனாலுக்கு நான் ரிப்ளை போட்டேன், பிபிசின்னு போட்டிருக்கல, பிபிசியுடைய லிங்க் எனக்கு அனுப்பி வைங்க அப்போ யார் போட்டாலும் அவன் ரிப்ளை கொடுத்தோம். அப்போ வந்து விளங்குவாங்க, அவ லிங்க்கோடு அனுப்பணுமோ தேடி பார்ப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காது, நாளைக்கு பரப்ப மாட்டாங்க. அப்போ எதுன்னு போட்டாலும் என்ன செய்கிறாங்கன்னா பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் உங்களுக்கு ஆத்தன்டிக்காக இருக்கணும். யாரை பற்றின செய்தியாக இருந்தாலும் இன்னார் சொன்னார், இன்னாரிடம் சொன்னார் என்று ஆதாரம் இருந்தாலே தவிர எந்த செய்தியும் பரப்பக்கூடாது. இதில் வந்து இந்த நவீன காலத்தில் இந்த அல்ல வெறுக்கிற இந்த செயலை அதிக மக்கள் செய்கிறாங்க. வாட்ஸ்அப் வச்சுக்கிறவர்கள் செய்யாமல் இருக்கிறது இல்லை. இந்த வாட்ஸ்அப் மூலமாக அல்ல வெறுக்கிற ஒரு காரியத்தை தினசரி நூற்றுக்கணக்கில் செய்கிறோம். வர்றதையெல்லாம் ஃபார்வர்ட் வர்றதெல்லாம் அது என்ன செய்தி, எவனோ அனுப்புனா நீ அனுப்புகிற, எவனோ உனக்கு அனுப்பிட்டானா நீ அடுத்த ஆளுக்கு அனுப்புகிற, அந்த சரிதானான்னு தெரிஞ்சானே அடுத்த ஆளுக்கு கொடுக்கணும். எவனோ விஷத்தை தந்துட்டா நீ அடுத்த ஆளுக்கு விஷத்தை கொடுத்துருவியா? அவன் தான் அனுப்புனான்னு சொல்ல முடியுமா? நீ ஏன் கொடுத்த விஷத்தை? எதுக்குப்பா நீ சப்ளை பண்ணுற? நீ விஷமான தண்ணி விட்டுற வேண்டியதானே. அவன் விஷத்தை அனுப்பி தொலைகிறான், நான் எதுக்கு அது இன்னொரு ஆளுக்கு நான் கொடுக்கணும்? அப்படிப்பட்ட விஷம் தான் இன்றைக்கி உள்ள இந்த செய்திகள் பரவுறது பூராமல் அம்புட்டு விஷமாக இருக்குது. வாட்ஸ்அப் நீங்கள் இப்போ எடுத்து பார்த்து உங்களுக்கு வந்த செய்திகளை எடுத்து பாருங்கள், நீங்கள் அனுப்பின செய்திகளை எடுத்து பாருங்கள், எதுக்காச்சும் ஆதாரம் இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஆதாரம் இருக்காது. மத்திய அரசு அறிவிப்புன்னு ஒரு இமேஜ் மாதிரி போட்டு விட்ருவாங்க. எங்கே அறிவிப்பு, எதில் அறிவிச்சாங்க, எந்த பேப்பரில் வந்திருக்குது, எந்த டிவியில் சொன்னாங்க, அது எப்போ அப்படின்லாம் ஏதாவது சொல்லணுமா இல்லையா? ஒன்றுமே இருக்காது. அப்போ ஒன்றாவது விஷயம் என்னென்னு கேட்டால் இந்த வந்து அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிற விஷயம். மீதி ரெண்டு விஷயம் இருக்குது, அதெல்லாம் வீண் முறையெல்லாம் வருது. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். இந்த ஹதீஸை வந்து துவக்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் பார்வையில் உணவு, உடை, உறைவிடம் என்ற தொடர் நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் விருந்து சம்பந்தமாக பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது உணவுகளை என்பதில் சின்ன ஒரு பகுதியை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அந்த ஏற்கனவே நான் சொன்ன அந்த ஹதீஸில் புகாரியில் 1477, 5975, 6473, 7292, 2408 இந்த ஹதீஸுகளில் மூன்று விஷயங்களை அல்லாஹ் வந்து உங்களுக்கு வெறுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த மூணு விஷயத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் இலாத்துல் மால், பொருளாதாரத்தை வீணாக்குறது, காசு பணத்தை செல்வத்தை, அது உணவு எல்லாம் அடங்கும். எந்த வகையிலையும் பொருளாதாரத்தை வந்து வீண் பண்ணக்கூடாது. வீண் என்பதற்கு என்ன அர்த்தம்னா பயனற்ற வகையில் செலவு செய்வது, அது கூடாதுன்று நேற்று சொல்லிட்டோம். ரெண்டாவது விஷயம் வந்து அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லி ஆதாரமற்ற செய்திகளை பரப்புறது அல்லாவுக்கு பிடிக்காது. மூணாவது விஷயம் வந்து கசரத்து சுவால், அதிகமாக கேள்வி. சுவால்ங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. கேள்வி கேட்கறதுக்கு பேரும் சுவால் தான்.
யாசகம் கேட்குறதுக்கு பேரும் சுவால் தான். பிச்சை கேட்குறாங்கல்ல, அதுக்கும் அரபியில் என்ன செய்வாங்கன்னா சுவாலுங்கிற வார்த்தையை தான் போடுவாங்க. அதிகமாக யாசகம் கேட்குதல்ங்கிற அர்த்தமும் இது கொடுக்க முடியும், அதிகமாக கேள்வி கேட்குறதுங்கிற அர்த்தமும் கொடுக்க முடியும். இப்போ கசரத்து சுவால், அதிகமாக சுவால் பண்ணுறதுன்னு வருது. ஆனால் அதிகமாக கேள்வி கேட்குறது மார்க்கத்தில் தப்பானா தப்பு இல்லை. அதிகமாக கேள்வி கேட்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட தான் அதிகமாக கேட்கக்கூடாதுன்னு இருக்குது. நபிமார்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாத கேட்டு அதனால் ஒரு சட்டத்தை அவங்க சொல்லி அது மக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது என்பதற்காக நபிமார்கள் அவங்க சொல்லும்போது நீங்கள் கேட்டுக்கிறங்க, நீங்களாக புது புது கேள்விகளை கேட்காதீங்கன்ட்டு அதுக்கு தடை இருக்குது. இது பொதுவாக கேள்விக்கு தடையான்னு கேட்டால் கேள்வி கேட்க கேட்கத்தான் அறிவு வளரும். அதிகமாக கேள்வி கேட்குறது, அதிகமாக சந்தேகம் இருந்தால் தான் கேட்பாங்க, விளையாட்டு கேட்க மாட்டாங்க. அதனால் இது யாசகத்தை தான் குறிக்குது என்பது தான் சரியான கருத்து. ஆனால் மொழிபெயர்ப்புகளில் வந்து கேள்வி கேட்குறதுன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அதிகமாக கேள்வி கேட்குறதுங்கிறது, அதிகமாக கேள்வி கேட்குறது வந்து அல்லாஹ் ஃபஸாலு அகல திக்ரி இன் குந்தும் லா தாலமுன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்கள்ட்ட போய் கேளுங்கன்னு நல்லா சொல்கிறான். ஃபஸ்அலு அதுலேயும் சுவாலுங்கிற வார்த்தை தான் வருது. ஃபஸ்அலு அகல திக்ரி, அறிவுடையோரிடத்தில் நீங்கள் கேளுங்கள், இன் குந்தும் லா தாலமுன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் நல்லா சொல்கிறதுனால நம்ம வந்து கேள்வி கேட்கத்தான் வேணும். கேள்வி கேட்டு தான் மார்க்கத்தை அறிந்து கொள்ளணும். இது யாசகத்துக்கு ரொம்ப யோசிக்கணும். யாசகம் கேட்பதற்கு என்ன செய்யணும், சுயமரியாதை போயிடும், மானமரியாதை போயிடும். அதனால் அடுத்தவங்கள்ட்ட கையேந்துறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் ஏற்பட்டாலே தவிர கேட்கக்கூடாதுங்கிறனால தான் அதிகமாக யாசகம் பண்ணக்கூடாது என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. இந்த விஷயத்தில் இந்த ஹதீஸுடைய விஷயம் என்னன்னு கேட்டால், வீண் விரயம் செய்கிறது அல்லாவுக்கு வெறுப்பான ஒரு விஷயம். அப்போ சாப்பாடு சமைத்து விருந்து கொடுக்கும் பொழுது அதிகமான வீணாக்குறேன்னா என்ன, ஏழைப்பாளையத்துக்கு சேர்த்து கொடுத்தா தப்பு இல்லை. குப்பையில் கொட்டுறது, யாருக்கும் பயனற்ற மாதிரி ஆக்குறது இருக்குல்ல, அதெல்லாம் வீண் விரயம். அதை தவிர்க்கணும் என்பதும் இதுலேருந்து விளங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து குர்ஆனில் இந்த வீண் விரயத்தை பற்றி பல இடங்களில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அது விருந்துக்கும் பொருந்தும். இப்போ விருந்துக்கு மட்டும் உள்ள விஷயம் அல்ல, வேறு விஷயத்தை தான் எல்லாம் சொல்கிறான். ஆனால் வீண் விரயம் எதில் செஞ்சாலும் கூடாதுல்ல. விருந்து எல்லாம் லைட் அலங்காரம் பண்ணுறது, ஜோடனை செய்கிறது, பயனற்ற முறையில் என்ன செய்கிறது எதுவாக இருந்தாலும் அது வீணானது. அதுக்குரிய பயன் கிடைச்சிட்டா வீணானது இல்லை. பயனற்று போகக்கூடிய எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும், இந்த பட்டாசு வெடிக்கிறது அதெல்லாம் வந்துக்கிட்டு காசை செலவழிக்கிறது, அது நன்மை? ஒரு நன்மையும் இல்லை. ஒரு காசை செலவச்சு அதுக்குன்னு ஒரு நன்மை இல்லைன்னு சொன்னால் அது விரயம். காசை செலவழித்து அதுக்குரிய நன்மை, ஒரு டியூப் லைட் போடுறது 10 லைட்டு போடுறாங்கன்னா அது விரயத்தில் வராது, அதுக்குரிய வெளிச்சம் கிடைக்கும். ஒரு லைட்டுக்குள்ளே வெளிச்சம் கிடைக்கும், 2 லைட்டு போட்டால் 2 லைட்டு வெளிச்சம் கிடைக்கும். அதிக லைட்டு தேவைப்பட்டால் பளிச்சுன்னு இருக்கும்னு சொன்னால் அதனுடைய நன்மையை நம்ம அடைந்து கொண்டோம் என்று சொன்னால் அது விரயத்தில் வராது. ஆனால் அந்த பட்டாசு கொளுத்துறது மாதிரியான விஷயங்கள், ஆடல் பாடல் கூத்து கும்மாளம், இதுக்கெல்லாம் செலவழிக்கிறது, இதில் என்ன நன்மை? காது கெட்டு போகிறத தவிர இந்த இசை கருவிகளை இசைக்கிறது, அது கச்சேரி நடத்துவது, இதுக்கெல்லாம் பொருளாதாரத்தை செலவு பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் விரயத்தில் வரும், விருந்துலையும் வரும். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் 6வது சூறாவில் 141வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். விவசாய ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வாத்து ஹக்கஹு யோம ஹசாதி, அறுவடை நாளில் அதற்குரிய ஹக்கை நீங்கள் கொடுத்துருங்க, அறுவடை தினத்திலே ஜக்காத்தை கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டு, ஒலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் பண்ணிடாதீங்க.
விவசாயத்தில் நிறைய வீண் விரயமாகும் அப்படி இப்படி போட்டுருவாங்க. விளைஞ்சி வர்றதுக்கு நல்லா கூட்டி அந்த போர் அடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராம மக்கள் விடவே மாட்டாங்க. ஒரு நெல் கூட விடாமல் கூட்டி என்ன செய்வாங்க, அள்ளுவாங்க. அது வந்து ஒரு அவங்க இது புனிதம்ங்கிற நம்பிக்கையில் இது வந்து நம்ம உணவு இப்படி செஞ்சோம்னா நல்ல நம்பிக்கை இருக்கும், உணவு வீணாக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து போர் அடிக்கிற இடத்துல நெல்லெல்லாம் போர் அடிப்பாங்கல்ல, அது குவிந்தவொன்னு என்ன செய்யறேன்னா நிறைய இடத்துல ஒன்று போட்டு போயிடுறது. அப்படி போட்டு போகிறது அதை விவசாயத்தோடு சேர்த்து சொன்னான்ல, விவசாயத்தை நேரத்தை ஜக்காத்தை கொடுத்துருங்க, ஆனால் வீண் விரயம் அதில் உள்ள வீண் விரயம் என்ன, விவசாயத்தை அறுவடை செய்யும் பொழுது கொஞ்சம் இதை போட்டு போயிடுறது, செதறி கிடக்குன்னா எடுக்கிறது இல்லை, யாருக்கும் இல்லாமல் பயனற்று போனால் வீண் விரயம் தானே. அந்த மாதிரி வீண் விரயம் செய்யாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் வீண் விரயம் செய்யும் பொருளை விரும்ப மாட்டான். அல்லாஹ் ஒருத்தர் விரும்பாட்டி என்ன ஆகும், வீண் விரயம் செய்யறால அல்லாஹ் விரும்ப மாட்டான். முதல்ல வெறுக்கிறாங்கன்னு ஹதீஸில் வருது, குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் வெறுக்கிறான்னு வருது. அல்லாஹ் வெறுத்தா எப்படி அவன்கிட்ட கூலி கிடைக்கும், அவனோட அன்பை எப்படி பெற முடியும்? அதனால் வந்து விரயம் இல்லாமல் எந்த ஒரு கல்யாண விருந்து எந்த விருந்து செஞ்சாலும் சரி விரயம் இல்லாமல் இருக்குதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். அவர் நிறைய திங்கிறதுக்கெல்லாம் வந்து விரயத்தில் வராது. அதையும் நல்லா சொல்லிடுறான் 7வது சூறாவோட 31வது வசனத்தில், குழு வஷரபு, நல்லா உண்ணுங்கள் பருகுங்கள், உலா துஸ்ரிஃபு, விரயம் பண்ணிடாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், விரயம் பண்ணுறவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். 7வது சூறாவோட 31வது வசனம். அப்போ அதிகமாக வகை வகையாக செஞ்சு கொடுக்குறேன்னு வைங்களேன், அது விரயம் கிடையாது. 100 ரூபாயில் சாப்பாடு கொடுக்கலான்றாலும் 500 ரூபாய்க்கும் கொடுக்கலாம்ல. அதுக்குரிய ஸ்வீட்டுகள் அதெல்லாம் சேர்த்து இறைச்சியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு அப்போ கொஞ்சம் பதார்த்தங்கள்லாம் கூட வச்சு கொடுத்தா ஒரு ஆள் கூட 500 ரூபாய்க்கு வரும். அது வீணான வீண் கிடையாது. 500 ரூபாய்க்கு செலவழித்தா அதுக்குரிய நன்மை அவர் கிடைச்சிருதுல. 500 ரூபா அளவுக்குரிய அந்த சுகத்தை அனுபவிக்கிறார்ல அவர். அதனால் உணவுக்கு வந்து ஒரு அதிகமான செலவு பண்ணுறதுலாம் விரயத்தில் வராது. அதை நீ தின்றணும். அதிகமாக செலவு பண்ணி என்ன செய்யணும், அவர் பயன்படுத்திடணும். பயன்படுத்திட்டாங்கன்னு சொன்னால் விரயத்தில் வராது. அது குழுவ சிறப்புன்னு அதுக்கு தான் நல்லா சொல்கிறான். உண்ணும் பருகு, உண்பது பருகுவதில் விரயம் வரவே வராது. அதுதான் அந்த வாசகத்தை அல்லா போடுறான். எப்படி குழு வசிரப்பு ஒலா துஸ்ரிப்பு, உண்ணுங்கள் பருகுங்கள் விரயம் செய்யாதீர்கள்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், எவ்வளவு திண்டாலும் விரயம் கிடையாது. ஒரு ஆளுக்கு அரைக்காப்படி அரிசின்னு வச்சுருக்கிறாங்க. ஒரு படி அரிசி நீ தின்னு விரயமாது. ஒருத்தன் என்ன செய்கிறான், ஒரு படி சோறையும் வாங்கிக்கிறான். அவன் தின்னுட்டா எப்படி விரயமாவும், வயிற்று தானே திங்கிறான். அப்போ நிறைய செலவழிப்பது என்பது விரயம் கிடையாது. நிறைய செலவழித்ததை வந்து யூஸ் ஆயிடணும். யூஸ் ஆகாமல் வந்து தூக்கி வெளியே போட்டால் அல்லது பயனற்றதாக இருந்தால், நிறைய செலவு பண்ணி அது பயன் இல்லாமல் இருந்தால் அதுக்கு பேர் விரயம். அது எஞ்சி போய் மிச்சமாக போய் அதை குப்பையில் போட்டால் அது விரயம். அப்போ எல்லாம் என்ன செய்கிறான்டா, குழு வசரப்பு ஒலா தூசரிப்பு, உண்ணுங்கள் பருகுங்கள் விரயம் செய்யாதீர்கள்னு நல்லா சொல்லி காட்டுறான். இது உணவுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. உணவில் தான் நாம் அதிகமாக விரயம் செய்கிறோம். மற்றது செய்வதை விட உணவில் ஜாஸ்தியாக வீடுகளில் கூட விரயம் வேணும். சொந்தமாக சாப்பிடும்போது கூட சாப்பாடு மிச்சம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் வீண் விரயம் தானே. அந்த மிச்ச சாப்பாடு எடுத்து என்ன செய்வாங்க, குப்பையில் போடுவாங்க. வீட்டில் சாப்பிட்றீங்க, எவ்வளோ சாப்பிட முடியுமோ உங்கள் சாப்பாடு சொந்த சாப்பாடு தான், எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை வச்சுட்டு மீதியோட கழுவுனா அதை என்ன செய்வாங்க, வைக்கப்படாத சாப்பாடு அடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. பாதி சாப்பிட்டு உழப்பி வச்சுட்டீங்கன்னா அது வீணு தானே. அப்போ அது மதிப்பிடணுமா? ஒரு மனுஷன் வந்து மதிப்பிடணுமா இல்லையா? நமக்கு எவ்வளோ சாப்பிட இயலும் அவ்வளோ வைங்க, மறுபடியும் தேவைப்பட்டால் மறு வச்சுட்டு போகிறோம். மறு சோறுன்னு வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர்லாம் ஒரு வழக்கம், சாப்பாடு வச்சுட்டு மறு சோறு எடுத்து வைப்பதற்கு தனியாக வச்சுருப்பாங்க. அதில் இருக்கலாமே தவிர நீங்கள் சாப்பாடு தட்டுலேயே எல்லாத்தையும் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் திங்க முடிஞ்சால் தான் வைக்கணும். பாதி தான் சாப்பிட முடியும்னு சொன்னால் எல்லாத்தையும் வச்சுட்டு பாதியை மிச்சப்படுத்துனீங்கன்னா அதைத்தால் சாப்பிட மாட்டாங்க. பிறருக்கு உதவாட்டி அதுக்கு பேர் இஸ்ராஃப். பிறருக்கு பயன்பட்டும்னா சில பொருள் வச்சுட்டு போகலாம். 10 வடை இருக்குது, 5 வடை திண்டு 5 வடை அப்படி வச்சுட்டு அடுத்தவங்க சாப்பிடுவாங்க. கை போட்டு பிசைஞ்சு உள்ள விஷயங்களுக்கு செய்ய முடியாது. பிசைய முடியாத முழு முழு பொருள்களாக இருந்தால் பாதியை வச்சுட்டு போனால் கூட தூக்கி குப்பையில் போட மாட்டாங்க. ஒரு பேரிச்சம்பழம் தட்டு இருக்குது, 10 தான் சாப்பிடலாம், 50 வாங்கி வச்சுக்கிட்டேன்னு வைங்க, 10 திண்டு 40 வச்சுட்டு போனால் வீணாது. 40 எடுத்து சாப்பிடுவாங்க, அடுத்த ஆள் கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பிடாட்டி அடுத்த ஆள் கொடுப்பாங்க. அதெல்லாம் விரயம் கிடையாது. விரயம் எதுன்னு சொன்னால் அடுத்த ஆளுக்கு பயன்படாமல் போகணும். அந்த மாதிரி நிலையில் சாப்பாடு விரயம் பண்ணக்கூடாது. இப்போ எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் முதல்ல நம்ம மதிப்பிடணும், நம்ம எவ்வளோ சாப்பிட இயலும். அடுத்தடுத்து 2 தடவை எடுத்து வச்சுட்டு போகிறோமே, நம்ம மதிப்பிட முடியாட்டா கூட கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவோம், இன்னும் கொஞ்சம் தேவைன்னா மறுபடியும் எடுத்து வைப்போம். ஒன்று 10 தடவை கூட எடுத்து வைங்க, அது வந்து தப்பு கிடையாது. அப்போ மதிப்பிட்டு செய்யலைன்னா இந்த விரயம் வந்து எல்லா வீடுகளையும் நடக்கிறது. அவங்களுக்கு நஷ்டம் தானே அது. டெய்லி விரயம் பண்ணுறதை கணக்கு பண்ணிங்கன்னா அது ஒரு 10 நாள் சாப்பாட்டுக்கு போதுமானதாக இருக்கும் ஒரு வருஷத்தில் கணக்கு பண்ணிங்கன்னா. அப்போ அந்த மாதிரி எல்லாம் பொருளாதாரத்தை என்ன செய்கிறாங்க, விரயம் பண்ணுறாங்க. விரயம் பண்ணவே கூடாது. அது சாப்பிடும்போது விரயம் பண்ணுறதை விட நிறைய வீடுகள் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சமைக்கிற பொருள்களை வந்து கணக்கு இல்லாமல் அதிகமாக சமைச்சு, என்ன காவாசி தான் சாப்பிடுவாங்க, முக்கால்வாசி கொண்டு என்ன செய்வாங்க, அந்த சாம்பார் இருக்குன்னு வைங்களேன், அந்த சாம்பாரை கொண்டு அப்படியே கொண்டு போய் குப்பையில் கொட்டுவாங்க. அந்த இதில் ஏன் அவ்வளோ ஏன் வைக்கிறீங்க, நீங்கள் எத்தனை பேர் இருக்குன்னு கணக்கிடணுமா இல்லையா, உங்களை பேருக்கு என்ன தேவை? சில நேரங்களில் 2 பேர் வெளியூருக்கு போயிட்டாங்க மிஞ்சமான, அது ஒரு கணக்கு. நம்மளை அறியாமல் மிச்சமாக போனால் அது விரைய நம்மளாக பண்ணலை, இருக்கிறது இவ்வளோ தான். ரெகுலராக உள்ளதில் அப்படி செய்யலாமா? ரெகுலராக இல்லாத விஷயங்களில் கணக்கிட முடியாதுல்ல. திடீர்னு ஒரு 10 பேர் வர்றேன்னு தபால் போட்டிருக்காங்க, வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க, தயார் பண்ணிட்டிய, 10 பேரும் வரல, இப்போ இது வீணாக தான் போகும். சமைச்சது என்ன செய்யும், அந்த சாம்பார் போக்குவரத்துலாம் மிஞ்சி போயிடும். அது வந்தால் நம்ம விரயம் பண்ணுங்கிற குற்றத்தில் வராது. நம்ம கரெக்டாக கணிச்சோம், அவங்க வராதனால அந்த மிஸ்டேக் நடந்துச்சுன்னு வச்சிடலாம். ஆனால் ரெகுலர் அன்றாட வாழ்க்கையில் உள்ளது நம்ம கணக்கிடணுமா இல்லையா? நீங்கள் வைக்கிற ரசமாக இருந்தாலும் சாம்பாராக இருந்தாலும் ஒரு குழம்பாக இருந்தாலும் எதுவாக சோறாக இருந்தாலும் அதை முடிகிற அளவுக்கு என்ன செய்யணும், நம்ம அவங்க சமைக்கிறதும் செஞ்சாங்கன்னு சொன்னால் அதுலேயே வந்து என்ன செய்ய, 3 நாள் சாப்பாட்டை வந்து 5 நாளைக்கு சாப்பிட்லாம். இவங்க மிச்சம் வைக்கிறதை வச்சு கணக்கு பண்ணி போட்டிருந்தாங்கன்னா 3 நாளைக்கு உள்ள செலவில் 5 நாளை ஒப்பேற்றலாம். அப்போ இந்த உணவுடைய மதிப்பு தெரியாமல் பணம் பெருக்கு அதிகமாக இருக்கிறதுனால உணவுகளை வீணாக்குதல் வந்து எல்லா குடும்பங்கள்லையும் இருக்குது. எந்த குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் இரவுல போய் கிச்சனில் போய் பாருங்கள், சாப்பாடெலாம் முடிஞ்சது இருக்கும்ல, அதில் சாம்பார் சட்டியில் அப்படி இருக்கும், சோத்தா அப்படி இருக்கும், எதுக்கும் போட்டு இருக்குது, முடிஞ்சு போச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நீங்கள் பாருங்கள் இருக்கா இல்லையாண்டு. அதெல்லாம் என்ன செய்வாங்க பெண்கள் வந்து கொட்டுவாங்க கொண்டு.
யாருக்கும் யூஸ் ஆகாது. எதுக்கு அவனே அவர் வீணாக்கணும்? அது வரல வந்து ரிஸ்க்கு தர்றான்னு நீங்கள் செஞ்சிடறீங்க. வறுமையாக இருக்கிறவங்களுக்கு இது தெரியும், கஷ்டமாக இருந்தால் தெரியும். அதனால் வந்து வீண் விரயம் பண்ணுறது வந்து விளையாட்டை நீங்கள் நினைக்கிறியா? அல்ல, அல்ல வெறுக்கிற ஒரு விஷயம். அதனால் என்ன உங்களுக்கு பெருசாக தெரியல, என்ன 10 ரூபா போயிட்டு போய் 10 ரூபா பெரிய காசாக நீங்கள் அப்படி நினைப்பீங்க. அதுக்குடைய மதிப்பு 20 ரூபா இருக்குமா, 20 ரூபா பெரிய காசு அப்படி இல்லை, அது பார்க்குறது இல்லை. அல்ல வெறுக்கிற விஷயத்தை ஏன் செய்கிறீங்க? இதை வந்து நான் வெறுக்கிறேங்கிறான் அல்ல. நீங்கள் போன நான் உங்களுக்கு தர்றேன் ரிஸ்க்கை, அல்லா தர்ற ரிஸ்க்கு எப்படி வீணாக்கணும்? அவனுக்கு கோவம் வருமா இல்லையா? நான் இல்லடா உனக்கு ரிஸ்க்கு தந்துக்கிட்டு இருக்கேன், அதை போய் வீணாக்குறேன்னு அல்லாஹ்க்கு கோவம் வருது. அல்ல விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான்னு வருது. அது மாதிரி கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.